வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல இன்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாக்யாவும் ஜெனியும் சோஃபால உட்காந்து காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க. யாழினி பாப்பாவுக்கு இன்னைக்கு தலைக்கு குளிக்க வைக்கலாமா அப்படின்னு பாக்யா கேட்க, சரிங்க ஆண்டிங்கிறாங்க ஜெனி. சரி நீ டாக்டர் கிட்ட செக்கப்க்கு எப்ப போகணும்னு பாக்யா கேட்க, ஆ அடுத்த வாரம்னு யோசனையா சொல்றாங்க ஜெனி. இந்த தடவை நானும் வரேன்னு பாக்யா சொல்ல, ம் சரிங்கிறாங்க ஜெனி. அப்ப ஈஸ்வரி அங்க வர்றாங்க. அவங்கள பாக்குற ஜெனி, பாட்டி வெளியே எங்கேயாவது போறீங்களான்னு கேட்க, ஆமாங்கிறாங்க அவங்க. கோவிலுக்கு போறீங்களா அத்தை, சொல்லவே இல்ல அப்படின்னு பாக்யா கேட்க, நான் ஹாஸ்பிட்டலுக்கு போறேன், Gopi க்கு இன்னைக்கு செக்கப்க்கு போகணும், மறந்துட்டியான்னு கேக்குறாங்க ஈஸ்வரி. செக்கப்க்கு போகணும்னு தெரியும், ஆனா என்னைக்குன்னுலாம் எனக்கு தெரியல அப்படின்னு பாக்யா சொல்ல, சரி நானும் செழியனும் Gopi யை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிட்டு வரோம். ஆமா செழியன் எங்க அப்படின்னு ஜெனி கிட்ட கேக்குறாங்க ஈஸ்வரி. ஆ மேல ரூம்ல இருக்கான் பாட்டின்னு ஜெனி சொல்ல, ஓ சரிங்கிற ஈஸ்வரி மாடிப்படிக்கிட்ட வந்து செழியா செழியான்னு கூப்பிட, இதோ வர்றேன் பாட்டின்னு செழியனோட வாய்ஸ் கேக்குது. சொல்லுங்க பாட்டின்னு கேட்டுட்டு செழியன் ரெடி ஆகி வர, நீயும் ரெடியா தான் இருக்கியான்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. ஆமா ஆக்சுவலி வெளியே போறேன் பாட்டிங்கிறாரு செழியன். எங்கடான்னு ஈஸ்வரி கேட்க, அது ஒரு சின்ன மீட்டிங், அதை போய் அட்டன் பண்ணணும் அப்படின்னு செழியன் சொல்றாரு. அப்போ நீ Gopi ய செக்கப்க்கு கூட்டிட்டு போறதுக்கு ரெடியாகி வரல அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, ஓ இன்னைக்குதான் செக்கப்பா அப்படிங்கிறாரு செழியன். ஏண்டா உங்க அப்பாவோட செக்கப் கூட உனக்கு ஞாபகம் இல்லையா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அப்படிலாம் இல்ல பாட்டி, ஏதோ மறந்துட்டேன்னு கஷ்டப்படுறாரு செழியன். என்ன புள்ளையோ, நான் போய் Gopi யை கூட்டிட்டு வந்துடுறேன், நம்ம மூணு பேரும் போயிட்டு வந்துடலாங்கிறாங்க ஈஸ்வரி. சாரி பாட்டி, எனக்கு டைம் இல்ல, மீட்டிங் இருக்கு, சாயந்தரம் போலாமான்னு செழியன் கேக்குறாரு. சாயங்காலம் அந்த டாக்டர் இருக்க மாட்டாருடா, அவரு மத்தியானம் ஒரு மணி வரலும் தான் இருப்பாரு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, இந்த செக்கப் இந்த ஞாபகமே இல்லாம மீட்டிங்கை பிக்ஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு செழியன் சொல்ல, சரி நீ போய் உன் வேலையை பாரு, நான் Gopi யை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்துடுறேங்கிறாங்க ஈஸ்வரி. பாட்டி எப்படி தனியா போவீங்கன்னு செழியன் கேட்க, வேற வழி இல்லைன்னா போய் தானே ஆகணும், நான் பாத்துக்கிறேங்கிறாங்க ஈஸ்வரி. ஐயோ பாட்டி அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், என்னோட இது நார்மல் மீட்டிங் தான், அதை நான் போஸ்ட்போன் பண்ணிடுறேன், முடியுமான்னு பாக்குறேன்னு செழியன் சொல்லிட்டு இருக்காரு. கையில ஃபைலோட Raadhika முன்னாடி வர, பின்னாடியே Gopi வர்றாரு. அவங்க வந்து கீழே நிக்க, ஆ இதத்தான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன் குடு அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, இவர் ரிப்போர்ட் உங்களுக்கு எதுக்குன்னு Raadhika கேக்குறாங்க. Gopi க்கு இன்னைக்கு செக்கப் இருக்கு, டாக்டரை பார்க்க போகும்போது ரிப்போர்ட் எடுத்துட்டு போக வேண்டாமா, Gopi நீ வா நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, Gopi பதில் பேசாம இங்கேயும் அங்கேயுமா மாறி பாக்குறாரு. என்னடா முழிக்கிற, நீ ரிப்போர்ட்டை கொடுங்கறாங்க ஈஸ்வரி. நான் ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டேன், நானும் Gopi யும் அங்கதான் போயிட்டு இருக்கோம் அப்படின்னு Raadhika சொல்ல, நீ என்கிட்ட சொல்லவே இல்ல அப்படின்னு Gopi யை பார்த்து கேக்குறாங்க ஈஸ்வரி. எனக்கே Raadhika சொன்னதுக்கு அப்புறம் தாமா ஞாபகமே வந்துச்சு அப்படின்னு Gopi சொல்றாரு. சரி அப்பாயின்மெண்ட் வாங்கின வரைக்கும் சந்தோஷம், நானே Gopi யை கூட்டிட்டு போயிட்டு வரேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, உங்களுக்கு எதுக்கு சிரமம், நீங்க வீட்லயே இருங்கங்கிறாங்க Raadhika. தேவையே இல்லைன்னு ஈஸ்வரி சொல்ல, பாட்டி யாராவது ஒருத்தர் கூட போய் தானே ஆகணும், அவங்களே போயிட்டு வரட்டுமே அப்படின்னு செழியன் சொல்ல, Gopi சிரிக்கிறார் லைட்டா. உனக்கு மீட்டிங்க போஸ்ட்போன் பண்ணி வைக்க முடியாது, அதனால இவ்வளவு கூட்டிட்டு போக சொல்றியா அப்படின்னு செழியனை ஈஸ்வரி கேட்க, ஐயோ பாட்டி அப்படிலாம் இல்ல அப்படின்னு செழியன் தடுமாறுறாரு.
நான் தான் Gopi ய கூட்டிட்டு போவேன் அப்படின்னு ஈஸ்வரி பிடிவாதமா சொல்ல ஜெனியும் பாக்யாவும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து கண்ணாலேயே ஜாட காட்டிக்கிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போனா ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேண்டி இருக்கும், உங்களுக்கு எதுக்கு கஷ்டம், டாக்டரை பார்த்த உடனே நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி என்ன சொன்னாருன்னு சொல்லிடுறேன்மாங்கிறாரு Gopi. இல்ல Gopi, நாம ரெண்டு பேரும் போயிட்டு வரலான்னு பிடிவாதமா சொல்றாங்க ஈஸ்வரி. Gopi Raadhika பக்கம் திரும்ப நானே கூட்டிட்டு போயிட்டு வரேங்கிறாங்க அவங்க. ஒட்டும் வேணாம் உறவும் வேணான்னு வீட்டை காலி பண்ணிட்டு போனவளுக்கு இப்ப என்ன திடீர்னு அக்கறை அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அத பத்தி இப்ப அவசியம் பேசிதான் ஆகணுமான்னு கேக்குறாங்க Raadhika. ஆமா பேசிதான் ஆகணும். ஹாஸ்பிட்டல்ல இருந்தப்ப நீயா அவனை வந்து பாத்த, நாங்க தானே பாத்துக்கிட்டோம், இப்பவும் நாங்களே பாத்துப்போம் அப்படின்னு உரிமை குரல் குடுக்கறாங்க ஈஸ்வரி. செழியன் என்ன சொல்றதுன்னு தெரியாம பாத்துட்டு இருக்க, நாடகம் சூப்பரா போயிட்டு இருக்கேன்னு ஜெனியும் பாக்யாவும் பாத்துட்டு இருக்காங்க. அம்மா இப்ப எதுக்குமா பழசெல்லாம், சண்டையெல்லாம் வேண்டாமாங்கிறாரு Gopi. நீங்க இருங்கன்னு Raadhika, இவர் ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது என்ன நீங்க பாக்க விட்டீங்களா, துரத்த தானே செஞ்சீங்கன்னு கேக்குறாங்க ஈஸ்வரி கிட்ட. உன்னை பார்த்தாலே இவனுக்கு ஏதாவது ஆயிடும்னு தான் உன்னை பார்க்க வேணாம்னு சொன்னேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, இப்ப கூட தானே இருக்கேன், இப்ப ஒன்னும் ஆகலையேன்னு Raadhika சொல்ல, ஏன் ஏதாவது ஆகணும்னு ஆசைப்படுறியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க பயந்து போய் பாக்குறாரு Gopi. நான் எந்த ஆசையும் படல அப்படின்னு Raadhika சொல்ல, ஈஸ்வரி Raadhika ரெண்டு பேரும் மாறி மாறி வாக்குவாதம் பண்றாங்க. Gopi இங்கேயும் அங்கேயுமா மாறி மாறி டொக் டொக்குன்னு பாத்துட்டு இருக்காரு. பாக்யாவும் ஜெனியும் ரொம்ப சுவாரஸ்யமா இத பாத்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் ஆர்கியூமெண்ட்டுக்கு அப்புறம் நான் Gopi ஹாஸ்பிட்டல் கூட்டு போய்க்கிறேன்னு முடிவா சொல்றாங்க Raadhika. அம்மா வெயில்ல வந்துட்டு அங்கங்க அலைஞ்சிட்டு இருக்கணுமாமா, போயிட்டு வந்துடுறேமாங்கிறாரு Gopi யும். ஓ உனக்கும் நான் வேண்டாம் அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, ஐயோ அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா, எதுக்கு நீங்க தேவையில்லாம ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு Gopi சொல்ல, எனக்கு எந்த கஷ்டமும் இல்ல, நீ வா நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல சலிச்சு போய் பெருமூச்சு விடுறாரு Gopi. இவரோட ஒய்ஃப் நானு Raadhika சொல்ல, இவனோட அம்மா நான் அப்படின்னு ஈஸ்வரி பதிலுக்கு சொல்றாங்க. அவரோட ஹெல்த்த பத்தி எனக்கு தெரிஞ்சிருந்தா போதும் அப்படின்னு Raadhika சொல்ல, எனக்கும் தெரியணும் அப்படின்னு சத்தமா சொல்றாங்க ஈஸ்வரி. அம்மா இந்த தடவை நான் போயிட்டு வந்துடுறேம்மா, புரிஞ்சுக்கங்கம்மாங்கிறாரு Gopi. உனக்கு உன் பொண்டாட்டி கூட போகணும்னு இருக்கு, அது எனக்கு புரியுது. ஆனா நீ வர்ற வரைக்கும் என்னால வயித்துல நெருப்பு கட்டிட்டுலாம் இருக்க முடியாது. ஒண்ணு நீயும் நானும் போகணும், இல்ல வேற வழியே இல்லைன்னா மூணு பேரும் போலாங்கிறாங்க ஈஸ்வரி. திகைச்சு போற Gopi யோட வாயில இருக்க பல்லு பூரா டிராகுலா மாதிரி தெரியுது. ஆனா நீயும் இவள மட்டும் தனியா போக கூடாது, அதுக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல ஒரு அசட்டு சிரிப்போட Raadhika வை பாக்குறாரு Gopi. Raadhika ப்ளீஸ் அப்படின்னு வலியுறவரு, ஓகே அப்ப நம்ம மூணு பேரும் போறதுனா ஓகே தானேமா அப்படின்னு கேட்க, இல்லதான் வேற வழியே இல்லைன்னு கூட வர்றேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல ஓரக்கண்ணால முறைக்கிறாங்க Raadhika Gopi ய. ஓகேவா Raadhika அப்படின்னு Gopi வழிஞ்சுக்கிட்டே கேட்க, டேய் இவகிட்ட என்னடா கேள்வி அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. Gopi இன்னும் வழிஞ்சுக்கிட்டே Raadhika வை பார்க்க, அப்பாயின்மெண்ட்டுக்கு டைம் ஆகுது சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடக்க Gopi க்கு ஒன்னும் புரியல. நம்மள மட்டும் வர சொல்றாளா இல்ல அம்மாவையும் கூட்டிட்டு போலாமான்னு. ஒரு வழியா முடிவுக்கு வந்து மம்மி வாங்க மம்மின்னு அவங்க தோல்ல கைய போட்டு கூட்டிட்டு போறாரு Gopi. மூணு பேரும் வெளியே கிளம்பினதும் ஆன்ட்டி சண்டை போடாம மூணு பேரும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துருவாங்களான்னு ஜெனி கேக்குறாங்க. எனக்கு நம்பிக்கை இல்ல அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. என்னம்மா பாட்டி இப்படி இருக்காங்க அப்படின்னு செழியன் கேட்க, எப்படி இருக்காங்க அப்படின்னு கொஞ்சம் கடுப்பா கேக்குறாங்க பாக்யா. தான் நினைச்ச மாதிரிதான் நடக்கணும்னு நினைக்கிறாங்க பாத்தியா அப்படின்னு செழியன் சொல்ல, அது இவ்வளவு நாள் உனக்கு தெரியவே இல்லையா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்படுற மாதிரி கேக்குறாங்க பாக்யா. எனக்கு என்னமோ வீட்டுல பெரிய பிரச்சனை வருமோன்னு தோணுதுமா அப்படின்னு செழியன் சொல்றாரு. பின்னாடி நடக்க போறதை யோசிக்காம உங்க பாட்டி முடிவெடுத்ததுக்கும் நீங்க கூட நின்னதுக்கும் பிரச்சனை வராம வேற என்ன வரும் அப்படின்னு கடுப்பா சொல்லிட்டு தன்னோட வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க பாக்யா. ஹாஸ்பிட்டல்ல மூணு பேரும் உட்கார்ந்து இருக்காங்க. ஒரு நர்ஸ் அந்த பக்கமா வர, ஏமா ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம், எப்ப டாக்டரை பாக்குறதுன்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. உள்ள இருக்க பேஷண்ட் வந்ததும் நீங்க போலாம் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல சரின்னுட்டு உட்கார்றாங்க ஈஸ்வரி. உட்கார்றவங்க கண்ணை மூடி கைய கூப்பி, கடவுளே Gopi க்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லா இருக்கான்னு டாக்டர் சொல்லணும்பா அப்படின்னு வேண்டிக்கிட்டு இருக்க, அதை பாக்குற Gopi அம்மாவோட தோல்ல தட்டி கொடுத்து மெதுவா சிரிக்கிறாரு. வெளியே வர்றவ நர்ஸ் நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட்டை கொடுங்கன்னு வாங்குறாங்க. மூணு பேரும் நடக்க ஆரம்பிக்க, ஒரு நிமிஷம் பேஷண்டோட ஒருத்தர் மட்டும் போங்கங்கிறாங்க அந்த நர்ஸ். எங்க அம்மா ஒய்ஃப் ரெண்டு பேரும் வந்திருக்காங்க, ரெண்டு பேரும் டாக்டரை மீட் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னு Gopi சொல்ல, இல்ல சார் ஒருத்தர் மட்டும் தான் போக முடியும்னு நர்ஸ் சொல்றாங்க. சரி வா Gopi போலன்னு Gopi யோட கைய பிடிச்சிட்டு நடக்க ஆரம்பிக்கிறாங்க ஈஸ்வரி. குறுக்க கைய நீட்டி Raadhika தடுத்து Gopi யோட நான் போறேங்கிறாங்க. டாக்டர் ரூம் வாசல்ல உட்கார்றதுக்கு தான் நான் வீட்ல இருந்து கிளம்பி வந்தேனா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, உங்களை வரவே சொல்லவே இல்லையே, நீங்களா தான் வந்தீங்க அப்படின்னு Raadhika சொல்ல, Raadhika அப்படின்னு கெஞ்சலா கூப்பிடுறாரு Gopi. எனக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கு, டாக்டர் கிட்ட எல்லாத்தையுமே கேட்கணும், அதுவும் இல்லாம இவங்க வந்தா டாக்டர் சொல்றது எதுவுமே இவங்களுக்கு புரியாது அப்படின்னு Raadhika சொல்ல, உனக்கு எல்லாமே புரிஞ்சிடுமா, நீ என்ன டாக்டருக்கா படிச்சிருக்க அப்படின்னு ஈஸ்வரி கத்த ஆரம்பிக்க, அம்மா இங்க வச்சு ரெண்டு பேருக்கும் சண்டை வேணாமா, சொல்றதை கேளுங்கம்மா பிளீஸ்மா அப்படின்னு Gopi கெஞ்ச, டேய் சண்டை போடுறது நானா இவளாடா, ஒரு அம்மாவா எனக்கு இருக்க உரிமையை இவ பறிக்க பாக்குறா, என்ன நீ சும்மா இருக்க சொல்றியா அப்படின்னு உரிமை போராட்டத்துக்கு தயாராகிறாங்க ஈஸ்வரி. யாரோட உரிமையையும் நான் தட்டி பறிக்கல, Gopi க்கு என்ன நல்லதோ அதை மட்டும் தான் பண்றேன் அப்படின்னு Raadhika சொல்லிட்டு இருக்க, உள்ள போய் ஃபைல வச்சுட்டு வெளியே வர நர்ஸ், என்ன இன்னும் இங்கேயே நின்னுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க. என் கூட உள்ளர யார் வர்றதுன்னு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு அப்படின்னு Gopi சொல்ல, அடுத்தடுத்த பேஷண்ட் வெயிட் பண்றாங்க, அவங்கள பத்தி எல்லாம் நீங்க யோசிக்க மாட்டீங்களா அப்படின்னு அந்த பொண்ணு கேட்க, Gopi ஆன்னு தடுமாறுறாரு. அத பத்தி தாமா நானும் சொல்றேன், இவ எதை பத்தியுமே யோசிக்க மாட்டேங்கிறா அப்படின்னு ஈஸ்வரி பேசிட்டு இருக்கும் போதே Gopi யோட கைய புடிச்சு கடகடன்னு கூட்டிட்டு உள்ளர போயிடுறாங்க Raadhika. ஏய் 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 நில்லு நில்லு அப்படின்னு கத்திக்கிட்டு ஈஸ்வரி பின்னாடி போக அந்த நர்ஸ், அம்மா நீங்க போக முடியாது, இங்கேயே வெயிட் பண்ணுங்கன்றாங்க. டாக்டரை பார்க்க போறது என் பையன் ஈஸ்வரி சொல்ல, கூட போனது அவங்க ஒய்ஃப் தானே, அவங்க பாத்துப்பாங்கம்மா, நீங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்ஸ் அங்க இருந்து போக ஈஸ்வரி பயங்கர அதிர்ச்சியில இருக்காங்க. உள்ளர டாக்டர் ஃபைல் எல்லாம் பாத்துட்டு இருக்க Gopi யும் Raadhika வும் அவரையே பாத்துட்டு இருக்காங்க. திரும்பி வர்ற நர்ஸ் கிட்ட, ஏமா அவங்க உள்ளர போய் ரொம்ப நேரம் ஆகுது, இன்னும் வரவே இல்ல, ஒருவேளை என் பையனுக்கு ஏதாவது பெரிய பிரச்சனையா இருக்கும்னு நினைக்கிறேன், நான் உள்ள போய் பாக்கட்டுமான்னு ஈஸ்வரி தவிப்பா கேக்குறாங்க. வெயிட் பண்ணுங்கம்மா அவங்க வந்துருவாங்க அப்படிங்கிற நர்ஸ் அடுத்த ரூமுக்குள்ள போயிட என்ன பண்றதுன்னு தெரியாம நிக்கிறாங்க ஈஸ்வரி. உள்ளர டாக்டர் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணிட்டேன், எல்லாமே நார்மலா தான் இருக்கு, ஒன்னும் பயப்பட வேண்டாங்கிறாரு. ரெண்டு பேர் முகத்திலயுமே சிரிப்பு. நல்ல ஹெல்த்தியா சாப்பிடுங்க, பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் மஸ்ட். அதுக்காக ஜிம்முக்கு போங்கன்னு நான் சொல்லல, ரெகுலரா வாக்கிங் போங்க, அது போதும் அப்படின்னு டாக்டர் சொல்ல, அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கேன் டாக்டர்னு Gopi சொல்றாரு. ஓ குட், அப்ப மெடிசின்ஸ் எல்லாம் இன்னும் ஒன் மந்த்துக்கு கண்டினியூ பண்ணுங்க. நெக்ஸ்ட் Review க்கு வரும்போது மெடிசின்ஸை ஸ்டாப் பண்றத பத்தி டிசைட் பண்ணலான்னு டாக்டர் சொல்ல, thank you டாக்டர்ங்கிறாரு Gopi. உங்களுக்கு ஏதாவது கேட்கணுமான்னு Raadhika கிட்ட கேட்க, இவர் அடிக்கடி டென்ஷன் ஆகிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு Raadhika சொல்றாங்க. உடனே அவர் Gopi யை பார்க்க, அடிக்கடிலாம் இல்ல டாக்டர், வீட்டுல ஏதாவது பிரச்சனை வந்தா அப்பதான் டென்ஷன் ஆவேன், அவ்வளவுதாங்கிறாரு Gopi. அது மட்டும் கூடவே கூடாது, டென்ஷன் ஆகுற சிச்சுவேஷன்ஸ முழுக்க அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு டாக்டர் சொல்ல, Gopi Raadhika வை பார்க்க Raadhika ஆமான்ற மாதிரி தலையாட்டுறாங்க. ஓகே டாக்டர்னு Gopi தலையாட்ட, அப்ப நெக்ஸ்ட் மந்த் பார்க்கலாம் அப்படிங்கிற டாக்டர் ஃபைல கொடுத்துட்டு ஷேக் ஹேண்ட் கொடுக்குறாரு. ஓகே டாக்டர், thank you டாக்டர்னு சொல்லி ரெண்டு பேரும் எந்திரிக்கிறாங்க. கதவு திறந்து Gopi ஃபர்ஸ்ட் வெளியே வந்ததும், Gopi டாக்டர் என்ன சொன்னாரு அப்படின்னு ஈஸ்வரி வேகமா கேக்குறாங்க. எந்த பிரச்சனையும் இல்ல, Gopi நல்லா இருக்கிறதா சொன்னாருன்னு Raadhika சொல்றாங்க. அதத்தான் இவ்வளவு நேரமா பேசினாரா அப்படின்னு ஈஸ்வரி வேகமா கேட்க, ரிப்போர்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணணும்ல அப்படின்னு Gopi சொல்றாரு. நிஜமாவே உனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல இல்லப்பா, இல்ல நான் பயப்படுவேன்னு மறைக்கிறியா அப்படின்னு ஈஸ்வரி கவலையோடு கேட்க, எந்த பிரச்சனையும் இல்ல, நீங்களா இப்படி கேட்டு கேட்டு ஏதாவது பிரச்சனைய வர வச்சிடாதீங்கிறாங்க Raadhika. அதெல்லாம் ஒண்ணும் இல்லமான்னு சொன்ன Gopi ரெண்டு பேரும் மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாங்களான்னு மாத்தி மாத்தி பாக்குறாரு. ஏன்டா இவ முகத்துல அடிச்ச மாதிரியே பேசுறா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அது அப்படின்னு Gopi ஏதோ சொல்ல வர்றாரு. Gopi டென்ஷனே ஆகக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காரு, நீங்க பாட்டுக்கு எதையாவது பேசி இவரை டென்ஷன் ஆக்காதீங்க, வாங்க போலாங்கிறாங்க Raadhika. அம்மா ஒண்ணும் இல்லம்மா, பயப்படாதீங்க, வாங்க போலான்னு Gopi சொல்லிட்டு இருக்க, சை அப்படின்னு ஈஸ்வரியும் திரும்பி நடக்கிறாங்க. தன்னோட கார்கிட்ட நின்னு ராஜசேகர் சார் பாக்யாவுக்கு போன் பண்ண, போன் எடுத்து பார்த்துட்டு ராஜசேகர் சார் அப்படின்னு சொல்லிட்டு காதுல வச்சு, ஹலோ சார் நல்லா இருக்கீங்களான்னு பாக்யா கேக்குறாங்க. நான் நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படிமா இருக்கீங்கன்னு அவரு கேட்க, நல்லா இருக்கேங்க சார்னு பாக்யா சொல்றாங்க. நீங்க ஆயுத பூஜைக்கு அனுப்புன கிஃப்ட் பாக்ஸ் எல்லாம் நம்ம எம்ப்ளாயீஸ்க்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுமா, என் மேனேஜர் உங்ககிட்ட சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவரு சொல்ல, ஆமாங்க சார் சொன்னாரு, ரொம்ப thanks sir இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்ததுக்கு அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. உங்களோட திறமைக்கு எத்தனை ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணாலும் கொடுக்கலாமா, இப்ப கூட இன்னொரு ஆர்டர் விஷயமா பேசதாமா உங்களுக்கு கூப்பிட்டேன் அப்படின்னு அவரு சொல்ல, சொல்லுங்க சார் அப்படின்னு ஆர்வமா கேக்குறாங்க பாக்யா. நாளைக்கு மறுநாள் காலையில என்னோட ஆபீஸ்க்கு நீங்க வர முடியுமாமா, டீட்டெயிலா பேசலான்னு ராஜசேகர் சொல்ல, ஐயோ கண்டிப்பா வர்றேங்க சார் அப்படின்னு பாக்யா சொல்ல, சரிம்மா நான் வச்சிடுறேங்கிறாரு அவரு. சரிங்க சார் சரிங்கன்னு பாக்யாவும் போனை வைக்கிறாங்க. மூணு பேரும் உள்ளர வர அந்த பக்கம் பாத்துட்டு இருந்த பாக்யா ஒரு பக்கமா திரும்பிக்கிறாங்க. உள்ளர வந்த Gopi, அம்மா எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்குமா, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேங்கிறாரு. ம் சரிப்பா நீ போ அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, Gopi தளர்வா நடக்க கூடவே நடக்கிறாங்க Raadhika. ஈஸ்வரி சோஃபா கிட்ட வர அதுவரையில அங்க இருந்த பாக்யா நோட்டை எடுத்துட்டு நைசா அங்க இருந்து நகர போறாங்க. ஒரு நிமிஷம் இரு அப்படிங்கிற ஈஸ்வரி தண்ணியை எடுத்து குடிச்சிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்திருக்கோம், டாக்டர் என்ன சொன்னாரு ஏது சொன்னாருன்னு கேட்க மாட்டியாங்கிறாங்க. பாக்யா காதே கேட்கலன்ற மாதிரி ஈஸ்வரிய பாத்துக்கிட்டே இருக்க. நீ கேட்டாலும் நான் எப்படி பதில் சொல்லுவேன்? எனக்கு ஏதாவது தெரிஞ்சாதானே சொல்ல முடியும். இங்க வச்சே இல்லாத நாடகம் எல்லாம் போட்டா என்ன கூட போக விடாம பண்றதுக்கு என்னென்னமோ பண்ணி பார்த்தா, ஆனா அது நடக்கல. கடைசியில அங்க போய் என்ன பண்ணா தெரியுமா? டாக்டர் ரூமுக்கே என்ன போகவே விடல. வெளியே வந்தும் கூட டாக்டர் என்ன சொன்னாருன்னு சொல்லவே இல்ல. எல்லாம் சரியா இருக்குன்னு ஒத்த வார்த்தையில முடிச்சிட்டா. Gopi யோட உடம்பு எப்படி இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்க கூடாதா? நான் அவன் அம்மா தானே, எனக்கு Gopi மேல எந்த உரிமையும் இல்லையா அப்படின்னு கம்ப்ளைண்ட்ல ஆரம்பிச்சு அழுகாத குறையா முடிக்கிறாங்க ஈஸ்வரி. இருக்குதான், ஆனா அதுக்காக எல்லா இடத்துக்கும் கூடவே போயிட்டு இருக்கணும்னு எதுவும் இல்ல. ரெண்டு விஷயம் நீங்க யோசிக்கணும் அத்த. உங்களுக்கு பிடிச்சிருக்கோ இல்லையோ, Raadhika உங்க பையனோட ஒய்ஃப், அவங்களுக்கு தான் இப்ப Gopi விஷயத்துல முடிவெடுக்கிற உரிமை இருக்கு. ரெண்டாவது, உங்களுக்கு கால் வலி, தலைவலி, முதுகு வலி, இடுப்பு வலின்னு அவ்வளவு பிரச்சனை இருக்கு. நீங்க ஒண்ணும் சின்ன பொண்ணு கிடையாது. அத புரிஞ்சுக்கிட்டு வீட்டுல உட்கார்ந்து ரெஸ்ட் எடுங்க, அவங்க விஷயத்த அவங்க பாத்துப்பாங்க அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. கூட போன என்ன வெளியே உட்கார வச்சுட்டு அவ Gopi யோட போய் டாக்டரை பார்க்க போனா அது உனக்கு ஒரு பிரச்சனையாவே தெரியலையா அப்படின்னு ஈஸ்வரி கடுப்பா கேட்க, எனக்கு தெரியல அத்த, முதல்ல அடுத்தவங்கள நம்ப பழகுங்க, உங்க பையனை Raadhika நல்லா பாத்துக்குவாங்கன்னு நம்புங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, அவதானே பாத்துட்டு தான் அடுத்த வேலையே பாப்பா. தப்பு என் மேலதான் பாக்யா, ஆஸ்பத்திரிக்கு போனதை சொல்லல, உன்னை பத்தி தெரிஞ்சும் உன்கிட்ட வந்து நான் புலம்புறேன் பாரு, அத சொல்றேன். உனக்கு என் வேதனை ஒரு நாளும் புரியாது. நீ உன் ஃப்ரெண்ட பத்தி மட்டும்தான் யோசிப்ப, அவளும் ஜாலியா உனக்கு துரோகத்துக்கு மேல துரோகம் பண்ணுவா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல சலிச்சு போய் நிக்கிறாங்க பாக்யா. ஹம் கடுப்பா சொல்லிட்டு போய் உட்கார்ற ஈஸ்வரி, ஏன் இன்னும் இங்க நின்று இருக்க, போ போய் உன் வேலையை பாரு அப்படின்னு எரிச்சலா சொல்ல நோட்டோட பாக்யா அங்க இருந்து போயிடுறாங்க. புள்ளைங்க வளர்ந்ததும் பேசாம காசி ராமேஸ்வரன் எங்கேயாவது போயிடணும் போல, கூடவே இருக்க கூடாது, இருந்தா இதுதான் நிலைமை போல அப்படின்னு தனியா உட்கார்ந்து புலம்பிட்டு இருக்க ஈஸ்வரி அப்படியே படுத்துடுறாங்க. ஆனா அவங்களால தூங்க முடியல. நடந்ததெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. Gopi நான் ஹாஸ்பிட்டல் கூட்டு போய்க்கிறேன், நீங்க வீட்லயே இருங்க, அவரோட ஹெல்த்த பத்தி எனக்கு தெரிஞ்சிருந்தா போதும் அப்படின்னு Raadhika வீட்டுல பேசினதையும் ஹாஸ்பிட்டலுக்கு போய் Gopi வா போலான்னு ஈஸ்வரி கூப்பிட்டதையும் அவங்கள தடுத்து நிறுத்தி உங்களை நான் வரவே சொல்லலையே, நீங்களா தான் வந்தீங்கன்னு Raadhika சொன்னதையும் நினைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் நினைச்சதுல அவங்களுக்கு அழுக வந்துடுது. கண்ணுல கண்ணீரை தொடச்சிட்டு படுத்துட்டு இருக்காங்க. மாடியில இருந்து இறங்கி வர்ற பாக்யா இத பாக்குறாங்க. அவங்களுக்கே இத பார்க்க ஒரு மாதிரியா இருக்கவும் பதறி போய், அத்தை அத்தை என்ன இங்க படுத்துட்டு இருக்கீங்க, உள்ள போய் படுங்கன்னு பாக்யா சொல்றாங்க. நான் இங்கேயே படுத்துக்கிறேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, சோஃபாவுல படுத்தா கழுத்து வலிக்கும் அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. பரவாயில்ல அப்படின்னு ஈஸ்வரி வெடுக்குன்னு சொல்ல, சரி ஃபேன் போடவான்னு கேக்குறாங்க பாக்யா. ஒண்ணும் வேண்டான்னு ஈஸ்வரி சொல்ல, ஓகேவா தான் இருக்கீங்களா, ஒண்ணும் இல்லன்னு பாக்யா கேக்குறாங்க. தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போற, குத்தலா நாலு வார்த்தை கூடுதலா பேச போறியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்டுட்டு இருக்க மாடியில இருந்து இறங்கி வந்து இப்ப Gopi இதை பாத்துட்டு இருக்காரு. நான் எப்ப அத்தை அப்படி பேசினேன்னு பாக்யா கேக்குறாங்க. எனக்கு யாரோட பேசவும் பிடிக்கல, என்ன விட்டுருங்கிறாங்க ஈஸ்வரி. நீ சொன்ன மாதிரி எதுலயும் தலையிடாம நான் ஓர ஒரு ஓரமா படுத்து ரெஸ்ட் எடுக்கிறேன் ஈஸ்வரி சொல்ல, இதுக்கு மேல என்ன சொல்றதுன்னு தெரியாம பாக்யா சரி நீங்க ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிட்டு அங்க இருந்து திரும்ப Gopi வர்றாரு. நான் பாத்துக்கிறேன்னு பாக்யாட்ட சொல்ல பாக்யா அங்க இருந்து போயிடுறாங்க. அம்மா அம்மா என்னம்மா ஆச்சுன்னு கேட்டுட்டு பக்கத்து சோஃபால உட்கார்றாரு. ஈஸ்வரி எதுவும் பேசாம எழுந்து உட்கார, ஏமா என்னம்மா ஆச்சு, ஏன் ஒரு மாதிரி டயர்டா இருக்கீங்க? அதுவும் இல்லாம பாக்யா கிட்ட ஒரு மாதிரி பேசுனீங்க, என்னம்மா என்ன பிரச்சனை, என்ன உடம்புக்கு ஏதாவது பண்ணுதா, டயர்டா இருக்கீங்களா? அதுக்குதான் என் கூட Raadhika கூட என் ஹாஸ்பிட்டலுக்கு வர வேண்டாம், தேவையில்லாத ஸ்ட்ரெயின்னு சொன்னேன் கேட்டீங்களா அப்படின்னு Gopi பேசிக்கிட்டே போக, நான் யார் Gopi உனக்குன்னு கேக்குறாங்க ஈஸ்வரி. Gopi யோட முகம் ரெண்டு தடவை ஜூம்ல வந்துட்டு போகுது. பக்கத்துல அம்மா கிட்ட போய் உட்கார்றவரு, அம்மா என்னம்மா கேள்வி, நீங்க என் அம்மா, என்ன பெத்தவங்க அப்படின்னு அவங்க கைய புடிச்சிட்டு சொல்றாங்க. எனக்கு உன் விஷயத்துல எந்த உரிமையுமே இல்லையான்னு ஈஸ்வரி கேட்க, எல்லா உரிமையும் இருக்கு அப்படின்னு Gopi சொல்றாரு. இதை கிச்சன்ல இருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க பாக்யா. உன்கிட்ட எனக்கு எந்த உரிமையும் இல்லைன்னு அவ நினைக்கிறா, அதனாலதான் என்ன ஹாஸ்பிட்டலுக்கு வர வேணாம்னு சொன்னா, உன் விஷயமா எனக்கு எதுவுமே தெரிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்றா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா, நீங்க ரொம்ப போட்டு குழப்பிக்கிறீங்க, அந்த அளவுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லம்மா அப்படின்னு Gopi சொல்ல, அவ நேத்து வந்தவடா, நான் உன்னைய பத்து மாசம் சுமந்து பெத்து வளர்த்தவடா, உன்னை கண்ணும் கருத்துமா வளர்த்தவ, உன் விஷயத்துல எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு, அவ அத புரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு இவங்க ஒரு பக்கம் Gopi க்கு ஏத்தி விட்டுட்டு இருக்காங்க. சரி சரி ரிலாக்ஸ், நான் அவகிட்ட பேசுறேன், அவளுக்கு புரிய வைக்கிறேன் அப்படின்னு Gopi சொல்ல, டாக்டர் நீ நல்லா இருக்கன்னு மட்டும்தான் சொன்னாரா, இல்ல வேற ஏதாவது சொன்னாரா? உன் பொண்டாட்டி என்கிட்ட எதையாவது மறைக்கிறாளா? ஆ அவ அப்படி செய்யக்கூடியவதான், சொல்லு Gopi, நீ சொல்லுடா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, ஏதோ பயங்கர பில்டப்போட ஆரம்பிக்கிற Gopi, டாக்டர் வேற பெருசா எதுவும் சொல்லலமா, ஆனா ஒரு விஷயத்த ரொம்ப இம்பார்ட்டன்டா பேசினாரு, ரொம்ப நேரம் பேசினாருங்கிறாரு Gopi. நான் நினைச்சேன் அவ வேணும்னு என்கிட்ட மறைச்சிருக்கிறா, என்ன சொன்னாரு சொல்லுடா அப்படின்னு ஈஸ்வரி தவிப்பா அவர் தோல்ல கைய வச்சு கேட்க, உம் நான் ஸ்ட்ரெஸ் டென்ஷன் இதுதான் எல்லாத்துக்குமே காரணமா, இந்த ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இந்த ஸ்ட்ரெஸ் கம்மியா இருந்தா எந்த பிரச்சனையும் இல்லையா, ஹார்ட் நல்லா இருக்குமான்னு Gopi சொல்றாரு. உனக்கு அதெல்லாம் வரக்கூடாதுன்னு தானே நான் இப்பெல்லாம் ரொம்ப அமைதியாயிட்டேன்டா, அவளை பலார்னு அரையணும்னு ஆத்திரம் வருது, ஆனாலும் இப்ப நான் ரொம்ப அடங்கி போறேனே, இதுக்கெல்லாம் என்னடா காரணம், உன் உடம்புக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தானே அப்படின்னு ஈஸ்வரி கேட்க தடுமாறுற Gopi, அம்மா ஸ்ட்ரெஸ் சண்டையில மட்டும் இல்லம்மா, இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது உங்களுக்கும் Raadhika வுக்கும் திடீர்னு ஒரு ஆர்குமெண்ட் வந்தது இல்ல, அதே மாதிரி ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் பார்க்க போற முன்னாடி கொஞ்சம் ஆர்குமெண்ட் வந்துச்சுல்ல, இந்த ஆர்குமெண்டே போதுமா, ஹார்ட்டுக்கு பயங்கர ஸ்ட்ரெஸ் ஆயிடுமா அப்படின்னு Gopi சொல்ல பயங்கர அதிர்ச்சி ஆகுற ஈஸ்வரி, என்ன Gopi இப்படி சொல்ற, அப்படியா அப்படின்னு கேட்க, ஆமா ஆக்சுவலா நான் அந்த டைம்ல மறைச்சிட்டேன், அடக்கிக்கிட்டேன், நீங்க ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல்ல விகரசா பேகும் பேசும்போது என் நெஞ்சு அப்படியே படபடபடன்னு அடிச்சுக்கிச்சுமா, உங்க ரெண்டு பேரோட மூஞ்சிய கூட என்னால பாக்க முடியல, இதோ இப்ப நீங்க ஞாபகப்படுத்தி பேசுறீங்கல்ல, இப்ப கூட பாருங்க எனக்கு எப்படி வேர்த்து கொட்டுதுன்னு பாருங்க, எப்படி மூச்சு வாங்குதுன்னு பாருங்கன்னு Gopi சொல்ல, உடனே படபடத்து போற ஈஸ்வரி பயத்தோட Gopi யோட முகத்தை தொட்டு பார்த்துட்டு, டே டே எங்கேயாவது ஹாஸ்பிட்டலுக்கு போகணுமாடா, போலாமாப்பான்னு கேக்குறாங்க. இல்லம்மா இல்லம்மா ஹாஸ்பிட்டல்லாம் எதுவும் வேண்டாம், இப்ப நீங்க பேசுனீங்கல்ல இது மாதிரி கோவப்படாம அமைதியா இருந்தாலே உங்க பையன் அமைதியா இருப்பான், ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாம இருப்பான், எல்லாம் சரியாயிடுமா அப்படின்னு Gopi சொல்ல, அவ்வளவுதானே Gopi, இனிமே நான் எதுவுமே பேசாம ரொம்ப அமைதியா இருப்பேன் சரியா, நீதான்ப்பா எனக்கு எல்லாமே, நீதான் எனக்கு ரொம்ப முக்கியம் சரியா அப்படின்னு முகத்தை தடவி கொடுத்துட்டு தோல்ல தட்டி கொடுக்குறாங்க ஈஸ்வரி. ஆ தெரியுமா சரிம்மா அப்படின்னு Gopi சொல்ல, நீ போ, என்னை பத்தி எதுவுமே யோசிக்காத, போ போய் நல்லா ரெஸ்ட் எடுத்துக்க அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. நான் ரெஸ்ட் எடுத்துட்டு தாமா வர்றேன், நீங்க தான் ரொம்ப டயர்டா இருக்கீங்க, போங்க ரூம்ல போய் நல்லா தூங்குங்க அப்படின்னு Gopi சொல்ல, சரிப்பா ஏதாவது தேவைன்னா என்ன கூப்பிடு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, சரிம்மா கூப்பிடுறேம்மா கூப்பிடுறேன் போங்கன்னு Gopi சொல்ல ஈஸ்வரி எழுந்து ரூமுக்கு போறாங்க. பாக்யா இதெல்லாம் பாத்துக்கிட்டே இருக்காங்க. Gopi ஒரு புன்னகையோட ரிலீஃபா பாக்க, இது இன்னும் எவ்வளவு நேரத்துக்குன்னு தெரியலையேன்ற பார்வையை பாக்குறாங்க பாக்யா. மீதி என்ன நடக்குதுங்கிறத நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.